சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாராளுமன்ற அமர்வுகள் தொடங்கிவிட்டது. இது சம்பந்தமாக இன்று டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். இது சம்பந்தமாகவும் வெகு விரைவில் அக்கரைப்பற்று மக்களை சந்திப்பதற்கு கிழக்கு மாகாணத்தில் வருவதாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயம் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன், துரோகம் மீடியாவுக்காக. பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்று இந்த மாதத்தினுடைய இறுதி நாளினுடைய முதலாவது நாள் செவ்வாய்க்கிழமை இன்று பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றது. இங்கே ஒவ்வொருவரும் பாராளுமன்றத்தில் பேசிய விஷயங்களை கடந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு பேசுவதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஆரம்பத்தில் தன்னுடைய பாராளுமன்ற உரையை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகள் என சொல்லப்படுகின்ற உடை, உறையுள், உணவு இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் ஜனாதிபதி அவர்கள் வந்திருந்த பொழுது மேடையில் பேசுகின்ற பொழுது ஒரு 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 மனிதனுடைய அடிப்படை தேவைகள் உணவு, உறையுள், வீடு அப்படின்னு சொல்லியிருப்பார். இதனை தெளிவுபடுத்த முடியாமல் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை தட்டு தவறி சொன்னாரா, தெரியாமல் சொன்னாரா? ஆனால் ஒரு ஜனாதிபதி வந்திருக்கின்ற மேடையில் அது சொல்வது தவறான விஷயம். அதனை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தெளிவாக பாராளுமன்றத்தில் வந்து சுட்டி காட்டியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அன்று வந்து குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களுக்கு வந்து நீதிமன்றத்தில் வந்து அன்று வந்து வழக்கு, அந்த வழக்குக்கு செல்லாமல் ஜனாதிபதி வந்திருந்த பொழுது ஜனாதிபதியினுடைய வருகைக்காக அவருக்கு பின்னால் சென்ற விஷயத்தை வந்து சொன்னது மட்டுமில்லாமல் ஒரு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இதே தவறை செய்திருந்தால் அடுத்த நிமிடம் எப்படி நீதிமன்ற கட்டளையை பிறப்பித்து உடனடியாக தன்னை கைது செஞ்சிருப்பார்கள். ஆனால் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினரை கைது செய்வதற்காக 7 மாதங்கள் கால அவகாசம் கேட்டிருக்கிறது போலீசார் அப்படின்றதும் சுட்டிக்காட்டப்பட்டது. இது மட்டுமில்லாமல் இது ஒரு ஏழை மக்கள் செய்திருந்தால் அல்லது வந்து ஒரு பண வசதி இல்லாதவர்கள் செய்திருந்தால், அது டாக்டர் ராம அர்ச்சுனா செய்திருந்தால் இதுக்கு நடக்கிற விஷயங்கள் வேறு. ஆனால் ஒரு ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்கிறதன் அடிப்படையில் வந்து அவருக்கு 7 மாதங்கள் அவரை தேடி கண்டுபிடிப்பதற்கு டைம் எடுப்பது அப்படின்ற விஷயமும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஆரம்பத்திலேயே சுட்டிக்காட்டினார். அது மட்டும் இல்லாமல் இந்த யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற ஊழல்கள் சம்பந்தமாக ஏற்கனவே நேற்று அது சம்பந்தமாக சொல்லியிருந்தேன். அது சம்பந்தமாக இன்று டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்த விஷயமும், அது மட்டும் இல்லாமல் நாளை குறிப்பிட்ட வைத்திய நிர்வாகிக்கு எதிராக பாராளுமன்றத்தில் வந்து விசாரணைகள் இருக்கிறது, அந்த விசாரணைகளை வந்து பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்ற விஷயம் டாக்டர் அவர்களினால் சொல்லப்பட்டது மட்டும் இல்லாமல் இந்த இறந்த உயிர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் வைத்தியசாலையில் பணியாற்றிய 35 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றிய நபர் ஒருவனுடைய தலையில் வந்து தேங்காய் விழுந்து வைத்தியசாலை கொண்டு போய் அவருக்கு நடந்த உயிர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்திய மாபியாக்களினுடைய கெடுபடியினால் இறந்த உயிர் அப்படின்னு சொல்லலாம். அந்த விஷயத்தையும் வந்து டாக்டர் அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியது மட்டுமில்லாமல் கிழக்கு மாகாணத்தில் வந்து பணியாற்றுகின்ற வைத்தியர்கள் தங்களுடைய பணிப்புறக்கணிப்பை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் அல்லது பூர்த்தி செய்யாமல் அவர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற விஷயமும் இன்று பாராளுமன்றத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினால் சுட்டிக்காட்டப்பட்டது. அது மட்டுமில்லாமல் ஜனாதிபதி அவர்களுடைய வருகையின் பொழுது எங்களுடைய தமிழ் மக்கள் எதிர்பார்த்த விஷயம் இந்த ஆனந்த சுதாகரன் அவருடைய விடுதலை, அது மட்டும் இல்லாமல் வலி வடக்கு காணிகளினுடைய விடுதலை, மற்றும் அது அந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான பிரச்சனைகள், இப்படி இந்த பிரச்சனைகளை ஜனாதிபதி அவர்கள் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதி அவர்கள் வந்து பொங்கல் பொங்கி மக்களுக்கு கொடுத்து விட்டு சென்ற விஷயத்தையும் வந்து பாராளுமன்றத்தில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்றைய உரையில சுட்டிக்காட்டியிருந்தார் அரசாங்கத்துக்கு. இதில் இன்னொரு சர்ச்சையான விஷயம் வந்து பேசப்பட்டது. எங்களுடைய தமிழ் வார்த்தை பிரயோகத்தில் வந்து பொங்கலை வந்து புக்கை அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இது வந்து எங்க சிங்கள மொழியில வந்து இதுக்கான அர்த்தம் மாறுபடும். அந்த இடத்துல வந்து பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகருக்கு முன்னால் நின்ற செயலாளர்கள் அதனை உடனடியாக சபாநாயகர்கள் சுட்டி காட்டுகின்ற பொழுது, பிரதி சபாநாயகர்கள் சுட்டி காட்டுகின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அதனை வந்து தெளிவுபடுத்தியிருந்தார். நீங்கள் வந்து இதில் வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, என்னுடைய பாசையில் தமிழ் மொழியில வந்து புக்கை என்பது வந்து ஒரு உணவு, அது வந்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில வந்து அது ஒரு பிரதான உணர்வாக நாங்கள் அது சொல்லப்படுறோம். உங்களுடைய மொழியில வந்து அது வேறையாக இருக்கலாம், ஆனால் என்னுடைய மொழியில வந்து அது வந்து புக்கை என்பது வந்து எங்களுடைய பாசையில் வந்து உணவு அப்படின்றதை வந்து சுட்டி காட்டியது மட்டும் இல்லாமல் சிங்களத்தில் பேசுகின்ற பொழுது புக்கை என்பதற்கான விளக்கத்தையும் வந்து இங்கே கொடுத்திருந்தார். இந்த விஷயங்கள் என்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய இந்த ஸ்கேன் மெஷின் வேலை செய்யலை அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து சுகாதார அமைச்சுக்கு தெரியவில்லை அப்படின்றதையும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை கிழக்கு மாகாணம் அக்கரைப்பற்றுவில் இருக்கின்ற ஒரு பள்ளிவாசல் ஒன்றுக்கு தான் விஜயம் செய்ய இருப்பதாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சமூக வலைத்தளத்தில் வந்து வெளியிட்டிருக்கின்றார், வீடியோ போட்டிருக்கின்றார். இதில் அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னால், இங்கே தொடர்ச்சியாக 19, 20, 21 இந்த 3 நாட்களும் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட வைத்தியர்களுக்கு எதிராக அல்லது அவர்களுக்கு எதிராக மக்களோடு சேர்ந்து நின்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்குபடுத்துவதாக நேற்றைக்கு சொல்லியிருந்தார். பணிப்புறக்கணிப்பு விடாத பட்சத்தில் நிச்சயமாக நாங்கள் வந்து மக்களோடு மக்களோடு சேர்ந்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமாக ஆர்ப்பாட்டங்கள் விடப்பட்டதாகவும் ஒரு சில அக்கரைப்பேட்டை வைத்தியசாலையினுடைய சத்திர சிகிச்சை பிரிவினுடைய வைத்திய அதிகாரி மட்டும் மருத்துவ விடுப்பு லீவை எடுத்து விட்டு வீட்டை நிற்பதாகவும் மற்ற இதர வைத்தியர்கள் பணியாற்றுவதாகவும் டாக்டர் சுட்டிக்காட்டியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பிரதேசத்தினுடைய வைத்தியசாலையிலே வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் வைத்திய செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் செயற்பட்டது மட்டுமில்லாமல் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், நீங்கள் மக்களுக்காக வேலை செய்யுங்கள். அது மட்டுமில்லாமல் இந்த மக்களுக்காக கஷ்டப்பட்ட ஏழை மக்களுக்காக நீங்கள் பணியாற்றுவீர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கான தேவைகளை வந்து கடவுள் பூர்த்தி செய்வார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் என்னிடம் சொல்லுங்கள், நான் சுகாதார அமைச்சரிடம் நான் நிச்சயமாக அது சம்பந்தமாக பேசி அதற்கான தீர்வுகளை பெற்று தருவேன். நீங்கள் உங்களுடைய என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் என்னோட தொடர்பு கொண்டு உங்களுடைய சம்பள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேறு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக நான் அதனை வந்து உங்களுக்கு வந்து நிறைவேற்றி தருகிறேன் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அத்தோடு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வெள்ளிக்கிழமை காலமை என்று நினைக்கின்றேன் தொழுகை முடிந்ததுக்கு அப்புறமாக அக்கரைப்பற்றில் இருக்கின்ற பள்ளி வாசலினுடைய முஸ்லீம் சகோதரர்களோடு சந்திக்க போவதாகவும் தன்னை வந்து அங்கே சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இதுதான் முதல் தடவை இங்கே வருவதாகவும் தனக்கு வந்து இங்கே யாரையும் தெரியாது, தான் அரசியல் காரணங்களுக்காக நான் அக்கரைப்பற்றுக்கு வரவில்லை அப்படின்ற விஷயத்தையும் அந்த முஸ்லீம் மக்கள் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக கொழும்பிலிருந்து அக்கரைப்பற்று வருவதற்கு வந்து வாகனம் அனுப்புவதா அப்படின்னு சொல்லி கேட்டபொழுது இல்லை, நான் தேவையில்லை, நான் என்னுடைய வாகனத்திலே வருகிறேன் அப்படின்னு சொல்லியும் தனக்கு வந்து மக்களோடு மக்களாக பயணிப்பது அல்லது மக்களுடைய ஒரு ஏழைகளினுடைய தோழனாக பயணிப்பதில் வந்து நிறைய சந்தோஷப்படுவதாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலிகளில் சொன்ன விஷயங்களும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இல்லை இன்னும் ஒரு விஷயம் வந்து நான் இதில் குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகிறேன். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது இந்த செம்மறி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். அது வந்து நான் இது சம்பந்தமான விளக்கங்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அப்படி யாருக்காவது விளக்கங்கள் தெரியாதவர்கள் இருக்கின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் கூகுள் பண்ணி பார்க்கலாம், அதுக்கான என்ன விளக்கம் அல்லது விக்கிபீடியாவில் பாருங்கள், அதில் தெளிவான விளக்கங்கள் வந்து சொல்லியிருப்பார்கள். இல்லை டாக்டர் சொன்னதில் வந்து என்ன சரி பிழை இருக்கிறது அப்படின்றத வந்து தெளிவாக நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறார் அப்படின்ற பட்சத்தில் வந்து அவர் அதற்கான விளக்கம் அல்லது வந்து அதுக்கான அப்போ பூரண அறிவு தெரிந்ததுக்கு அப்புறமாகத்தான் வந்து அவர் அந்த கருத்துக்களை வந்து வெளியில் சொல்லியிருப்பார் அப்படின்றதுல வந்து இந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் நிறைய பேர் நிறைய சமூக ஊடகங்களில் அல்லது சமூக வலையொலிகளில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இந்த பாராளுமன்றத்தில் பேசிய விடயங்களுக்கு எதிராக கருத்திட்டமை அல்லது குரல் கொடுத்துக்கின்ற விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருக்குது. ஆளுந்தரப்புக்கு வந்து ஆதரவான கருத்துக்களை வந்து நிறைய பேர் பாய்ந்திருந்தார். ஆனால் இல்லை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார், ஞாபகப்படுத்திவிடுறேன். அதாவது வந்து பாராளுமன்றத்தில் யாரோ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேட்ட விஷயம், அதாவது வந்து நீ எல்லாரிடமும் வந்து எதிர்ப்பை சம்பாதித்து விட்டு நீ எப்படி என்ன செய்ய போகிறாய் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது தான் வந்து இருக்க போகிறது என்ன எவ்வளோ காலமோ தெரிய, இருக்கிற காலத்தில் வந்து சந்தோஷமாக மக்களுக்கு பணியாற்றி விட்டு செல்வோம் அப்படின்ற விஷயத்தை வந்து அவருக்கு சொல்லி தெளிவுபடுத்தினேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வழியில தன்னுடைய வலையொலியில வந்து சொல்லியிருந்தார். இதில் உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னால், நிறைய ஏழைகளினுடைய வலிகளை தோளில சுமந்து கொண்டு செல்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லி சொன்னால் அது தமிழாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், முஸ்லீம் மக்களாக இருக்கலாம், எந்த மூவின மக்களினுடைய ஏழை மக்களினுடைய வலிகளை தோளில் சுமந்து கொண்டு செல்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை தான் சாரும். எந்த பகுதி, அது வவுனியாவாக இருக்கலாம், கிளிநொச்சியாக இருக்கலாம், முல்லைத்தீவாக இருக்கலாம், யாழ்ப்பாணமாக இருக்கலாம், அல்லது புத்தளமாக இருக்கலாம், சிலாவமாக இருக்கலாம், இலங்கையினுடைய எந்த பகுதிகளாக இருந்தாலும் அந்தந்த பகுதிகளில் இருக்கின்ற பிரச்சனைகளை உடனடியாக கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு டாக்டர் ராமன் அர்ச்சுனாவை தான் தேடுகிறார்கள். ஆனால் டாக்டர் ஒரு பிரச்சனையை வந்து சொல்லியிருந்தார், நான் தனியொரு மனிதனாக இதனை வந்து கொண்டு செல்ல முடியாது, நீங்கள் எல்லாரும் என்னோட சேர்ந்து கைகோத்தால் மட்டுமே இதனை வந்து ஒரு பிரச்சனையை வந்து தீர்வு கொண்டு வர முடியும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தார். நான் மட்டும் போராட முடியாது, ஒவ்வொரு பிரச்சனைகளையும் வந்து நீங்கள் பொது வழிகளில் சமூக வலைத்தளங்களை வந்து சுட்டி காட்டினீங்கன்னு சொன்னால் இதை வந்து இதுக்கு ஒரு தீர்வுகள் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றதையும் வந்து டாக்டர் ராமநாதன் சொன்ன விஷயங்களும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயம் இன்றைய நாளை வந்து டாக்டர் ராமநாதன் சம்பந்தமாக இந்த விஷயங்கள்லாம் பகிரப்பட்டிருக்கின்றன. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.